ஹாய் ஆல், இதை பெண்களுக்கான மேஜிக் பவுடர்னே சொல்லலாம். இந்த ஒரு பவுடர் இருந்தால் போதும், நம்மளோட 90% பிரச்சனை எல்லாமே சரியாயிடும். எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டியது இந்த கருப்பு உளுந்து கஞ்சி மிக்ஸ். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? பேனில் ஒரு கப் அளவு கருப்பு முழு உளுந்து சேர்த்துருக்கேன். முழு உளுந்து வறுபடும் போது நமக்கு நிறம் மாறுறது தெரியாது, அதனால் கொஞ்சம் வெள்ளை உளுந்து சேர்த்துட்டு வறுத்துக்கிறேன். லோ ஃப்ளேமில் நல்லா நிறம் மாறி வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பேனில் 1/4 கப் அளவு பச்சரிசி சேர்த்துட்டு அரிசி நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து இது கூடவே எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு 4 ஏலக்காய், சின்ன துண்டு சுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைனாக பவுடர் பண்ணிக்கோங்க. இந்த பவுடர் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 1 மந்த் வரைக்குமே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ கஞ்சி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு மாவு சேர்த்துக்கோங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் மாவு சேர்த்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி இதை கட்டி இல்லாமல் கரைச்சதுக்கப்புறமா நம்ம நல்லா கொதிக்கிற தண்ணியில் இதை அப்படியே கலந்துட்டே நல்லா கலரி விடணும். கைவிடாமல் இதை கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் நேரம் ஆக ஆக இது வந்து நல்லா திக்காயிட்டு வரும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை கருப்பட்டி, வெல்லம் எது வேணாலும் உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு சேர்த்துக்கலாம். மாவு நல்லா வெந்ததும் கலர் மாறி நல்லா திக்காக ஆரம்பிக்கும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே நல்லா திக்காகும். அதனால் ரொம்ப திக்காக செஞ்சிட வேண்டாம். மேலே கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு சுட சுட சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.